ஹாய் ஆன்டி இண்டியன்ஸ், என்னையா உங்கள் ராசி, நீங்கள் கால் வைக்கிற இடம் பூரா கன்னி வெடியாக இருக்கிற மாதிரியே வந்துட்டுருக்கு. போன வாரத்துலேருந்து வரிசையாக மூணு அடி வாங்குனீங்கன்னு பார்த்தா நாலாவது அடியை இடியாக இறக்கியிருக்காரு Modiji. Ajit Doval I P S national security adviser இருக்கக்கூடிய பொறுப்பு மேலே நீட்டிக்கப்படுதான். அதுவும் அந்த கேபினட் அந்தஸ்தோடு நீட்டிக்கிறாராமா. உங்களை நினச்சா பாவமாக தான் இருக்குது. போன வாரத்துலேருந்து மெஜாரிட்டி இல்லை, பிஜேபி ஆட்சி அமைக்காது, ராகுல் பிரதமராக வரப்போறாருன்னு உங்கள் அரிப்பை ஆத்திட்டு இருந்தீங்க. ஆனால் அவர் எனக்கு நான் தாயா இந்த தடவையும் உங்களுக்கு பிரதமர்னு பதவி பிரமாணத்தை நடத்தி முடிச்சாரு. நீங்கள் அடுத்து என்ன பண்ணீங்க? நிதிஷ் இதை கேட்கிறார், சந்திரபாபு நாயுடு அதை கேட்டார், ஆட்சி அமைப்பதில் இழுபறி, பொறிக்கலங்கும் மோடி பாஜகன்னு உங்க அரிப்பை ஆத்திட்டு இருந்தீங்க. அங்கே பதவி பிரமாணம் முடிஞ்சு இலாக்கா ஒதுக்கீடு முடிஞ்சு அவங்கவுங்க பொறுப்பேற்றுட்டு வேலையை பார்க்க போயிட்டாங்க. இங்கே என்ன பண்ணீங்க? அண்ணாமலை வந்து மத்திய அமைச்சராக போறார், அடுத்து மாநில தலைவர் பொறுப்புக்கு யார் வர போறாங்கன்னு ஒரு அஞ்சாறு பேர் போட்டு சீட்டு குலுக்கி விளையாடிட்டு இருந்தீங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு? அண்ணா எனக்கு கட்சியை வளர்க்குறதான்னா முக்கியம், மத்திய அமைச்சராகிறதுக்கெல்லாம் இன்னும் வயசு இருக்குங்கன்னா அதெல்லாம் நான் போகமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்னார். மைண்ட் வாய்ஸ்ல உங்களுக்கு என்ன கேட்டுச்சு? உங்களுக்கெல்லாம் பாட கட்டாம நான் இங்கிருந்து எங்கேயும் போக மாட்டேன்டான்னு சொன்ன மாதிரி கேட்டுச்சா? சரி, இதுதான் இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா தமிழக பாஜகவில் கோஷ்டி சண்டை, குடுமி சண்டை, அவர் விலகுறார், இவர் ஓடுறார் அப்படின்னு நீங்க தினம் வந்து பிரேக்கிங் நியூஸ் போயிட்டு இருந்தீங்க. கடைசியில் அவங்க என்னடா பண்ணுறாங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் வாங்கின்னு போய் கொடுத்துட்டு நாங்கள் அக்கா நல்லா இருக்கேன், தம்பி நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்ற அளவில் ஃபோட்டோ போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இப்படி ஆச்சே அப்படின்னு பார்த்தா அங்கே அஜய் தோவலுடைய பதவி ஏற்கனவே நீட்டிப்பில் இருந்தது. இந்த தடவை அவர் ரிட்டையர் ஆகி போயிடுவார். நம்ம ஏற்கனவே நான் ஆசைப்பட்ட மாதிரி எப்படியும் வந்து அண்ணாமலையை கூப்பிட்டு மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுக்குவாங்க. அந்த என்ஐஏ பொறுப்பெல்லாம் வந்து இங்கே இருக்கிற ஆர் என் ரவி ஐபிஎஸ் தான் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்றதுனால அவரை கொண்டு போய் அந்த பொறுப்பில் கொடுத்துருவாங்க. அப்பாடா, ரெண்டு ஐபிஎஸ்ங்களை இங்கே வந்து போகிறாங்கடா சாமி, நம்ம இதுக்கு மேலேயாவது நிம்மதியாக கடையை திறந்து வச்சு கல்லா கட்டெல்லாம் நம்ம பழையபடி ஆட்டம் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த உங்கள் நினப்பில் இடியை இறக்குற மாதிரி அந்த என்எஸ்ஏக்கு மறுபடியும் அஜித் தோவலையை நீட்டிச்சு நான் இருக்கிற வரைக்கும் நீ தான்ப்பா இந்த பொறுப்பில் இருக்கணுன்ற மாதிரி மோடிஜி கொடுத்துட்டாரு. இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஏற்கனவே இந்த யூடியூப் சேனல்ன்ற பேரில் சோசியல் மீடியாவில் இஷ்டத்துக்கும் வந்து விஷமமான கருத்தை, பொய் கருத்தை பரப்புறது, தேசிய இறையாண்மைக்கு தேச விரோத ஆதரவாக கருத்து பதியறது, மக்கள் மனசுல வந்து தவறான தகவல்களை இட்டுக்கட்டி விஷம பிரச்சாரம் பண்றதுன்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? யூடியூப் சேனல்ன்ற பேர்ல ஒரு சீன ஆதரவு பேசுறதும் பாகிஸ்தான் ஆதரவு பேசுறதும், குறிப்பா உள்நாட்டில் வந்து மக்கள் மனசுல வந்து ஒரு தேச விரோத மனப்பான்மை வளர்க்குற மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த ரிப்போர்ட் பூரா இருக்கு. இப்போ அதையெல்லாம் தூசி தட்ட சொல்லியிருக்காங்களாமா. நான் ஜி செவன் மாநாட்டுக்கு போறேன், நீ உன் ஜோலியை பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மோடிஜி கிளம்பி போயிட்டு இருக்காரு. இதுல என்ன உங்களை நினைச்சா பரிதாபம் அப்படின்னா, இவ்வளோ விஷயத்தெல்லாம் யோசிச்சு இது நடக்காது அது நடக்காதுன்னு பேசுன நீங்க ஒரே ஒரு பொம்பளை ஜெயலலிதான்ற ஒத்த பொம்பளை ஒரு மன உறுதியோட இருந்து எதிரில் இருக்கிறவங்களெல்லாம் எப்படியெல்லாம் வந்து தண்ணி குடிக்க வச்சுச்சுன்றதை பார்த்தோமே. ஆந்திரா பாஜகவில் பொறுப்பில் இருக்கிறதும் ஒரு பொம்பளை, அவங்களுக்கு சகோதரி அந்த என்டிஏ கூட்டணி தலைவரோட ஒரு முக்கியமான தலைவருடைய மனைவி. ஒத்த பொம்பளை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தாலே எதிரில் இருக்கிறவங்க கெதி என்ன ஆகும்னு சொல்ல முடியாதுன்னும் போது ரெண்டு பொம்பளைங்க, அதுவும் அக்கா தங்கச்சிங்க, ஒரு ஒருமித்த கருத்தோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வந்துட்டாங்கன்னு சொன்னா அதோடைய பலம் என்ன, அதனால வரக்கூடிய விளைவுகள் என்னன்னு யோசிச்சிங்களா? எதிர்த்தரப்பை எப்படியெல்லாம் கட்டி போட முடியும்னு யோசிச்சிங்களா? அறிவு இருந்திருந்தா யோசிச்சிருப்பீங்க. அதை விட்டுட்டு நிதிஷ் அத்தை கேட்டாரு இத்தை கேட்டாரு, அங்கே பவன் கல்யாண் ஒருத்தர் அழகாக வந்து எல்லாத்தையும் வடிவமைச்சு கொடுத்துட்டு இருக்கார். அதனால உங்க பாசு உங்க கனவு இதோட க்ளோஸு, சரிங்களா? இங்கே என்ன பண்ணீங்க? நமக்கு வந்து ஆர் என் ரவி ஐபிஎஸ் போயிட்டாருன்னா வடக்குல இருந்து ஒரு மெல்லிசையோ நல்லிசையோ ஆளுநராக வரும், நம்ம பழையபடி ஆட்டம் போடலாம். தமிழக பாஜகவுக்கும் அவர் மினிஸ்டராக போயிட்டாருன்னா இங்கே யாரோ ஒரு டம்மி பீஸ் ஒரு மாநில தலைவர் பொறுப்புக்கு வந்துருச்சுன்னா நம்ம பழையபடி பாஜகவை நோட்டாக்கு கீழே இறக்கி வச்சு கொண்டாடலாம்னு நினச்சிங்க. ஆனால் நீங்கள் ஒன்று நினச்சா நடக்கிறது ஒன்று நடக்கும் அப்படின்னு நீங்கள் சப்போர்ட் பண்ண பாகிஸ்தான் டீமே இன்னைக்கு அட்ரஸ் இல்லாத போன மாதிரி நீங்கள் எதெல்லாம் நடக்காது எதெல்லாம் நடக்காது அப்படின்னு நீங்கள் கொண்டாடினீங்களோ அதெல்லாம் வரிசையாக நடந்ததோட அதோட பலனை உங்களுக்கு உடனடியாக கொடுக்கணுன்றதுக்காக ஆக்ஷன் எடுங்க, ஆப்ரேஷன் தமிழ்நாடு போய் நீங்கள் கொஞ்ச நாள் தமிழ்நாட்டிலே இருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிருக்கார் பாரு. அதை நினச்சா தான் உங்கள் ராசியை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில நேரங்களில் இந்த காத்தடிக்கிற நேரம் மாவு விற்க போனேன், மழை பெய்கிற நேரம் உப்பு விற்க போனேன்னுவாங்களே, அதெல்லாம் உங்களை மாதிரி ராசிக்காரங்களை பார்த்து தான் பாட்டாக எழுதுனாங்களோ அப்படின்னு கூட தோணுது. அதெல்லாம் கூட பரவாயில்ல, இன்னமும் தமிழ்நாட்டில் பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்பில் இருக்கிற ஐபிஎஸ் கட்சி அரசியல் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காரு, அதை தாண்டி அவர் வேற எதையுமே பண்ணலை அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த வெள்ளந்தி மனசை நினைச்சா தய கண்ணெல்லாம் கலங்குது. கோவை குண்டு வெடிப்புல இருந்து இங்கே கூடிய போதை நடமாட்டத்துலேருந்து எவ்வளவோ விஷயங்களை வெளியே கொண்டு வந்து எவ்வளோ என்ஐஏ ரைடு வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு இருக்கு. அவரும் ஆர் என் ரவி ஐபிஎஸும் அடிக்கடி பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, அவ்வளோ ஆதாரங்களை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறாரு. இவ்வளோவையும் பார்த்ததுக்கு அப்புறம் கூட இன்னமும் அவர் வந்து த அரசியல்வாதி தான் அப்படின்னு நினச்சிட்டு ரோட்டில் அவர் பேரை சொல்லி ஆட்டை வெட்டினீங்க பார்த்தீங்களா? நீங்கள் ஆட்டை வெட்டி ரத்தத்தை தடவுனீங்கல்ல, அங்கே அஜித் தோவல் ஐபிஎஸ் கேபிளுக்கு நேரம் ரிப்போர்ட் போயிருக்கோம். கெடா வெட்டுக்கு அவர் வருவார், ரெடியாக இருங்க. என்ஜாய். பாரத் மாதா கி ஜெய்.